Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம atchaya thrithiyai அன்று இந்த குறிப்பிட்ட நேரத்தில் குண்டுமணி தங்கம் வாங்கினால் கூட 200 மடங்கு தங்கம் வருடம் முழுவதும் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நிறைய பேர் வந்து அட்சய திருதியைக்கு எவ்வளோதான் தங்கம் வந்து விலை உயர்ந்தாலும் ஒரு அரை கிராம் ஒரு கிராமாவது வாங்கிடணும், அப்போ தான் நம்மளுக்கு அந்த வருடம் முழுவதும் தங்கம் வந்து சேரும் அப்படின்ற நம்பிக்கை நிறைய பேருக்கு வந்து இருக்குது. அது வந்து இந்த அட்சயம் அப்படின்றதே குறைவில்லாதது, என்றென்றும் வளர்ந்து கொண்டே போவது. அதனால தான் எல்லாரும் அந்த தங்கத்தில் முதலீடு செய்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் தங்கம் வாங்க போகிறீங்க அப்படின்னா நம்ம சொல்கிற இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் வந்து தங்கம் வாங்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு அது பல மடங்கு தங்கத்தை வந்து சேர்த்து கொண்டே இருக்கும், பெருகி கொண்டே இருக்கும். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக பல மடங்காக பெருகி கொண்டே போகும். அதனால தான் நம்ம அந்த டைம் வந்து சொல்கிறோம். அது என்ன டைம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் அட்சய திருதியை ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை வருகின்றது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த அற்புதமான புதன்கிழமையில் இந்த வருடம் அட்சய திருதியை வருவது மிக மிக விசேஷம். அன்றைய தினம் நீங்கள் கொஞ்சமாவது பொன்னையும் பொருளையும் வாங்குங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் பல மடங்கு பெருகி கொண்டே போகும். தங்கத்தை பிடிக்காத பெண்கள் யார் இருக்காங்க? அவங்களுக்கு வந்து தங்கம் வந்து சேர்க்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு பெண்ணின் ஆசையாக இருக்கும். அது அவங்க எதிர்காலத்தை பொறுத்து கூட அமையலாம். அவங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுறதற்கு சிறுக சிறுக சேர்த்து வைப்பதற்காக இருக்கலாம், அல்லது அவங்களுடைய தேவைகளுக்கு உபயோகப்படுத்துவதற்காக சேர்த்து வைப்பாங்க. இந்த மாதிரி பெண்கள் வந்து அதிகமாக வந்து ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அது கண்டிப்பாக தங்கமாகத்தான் இருக்கும். அந்த தங்கம் வாங்குவதற்குரிய ஒரு அற்புதமான நாள் இந்த அட்சய திருதியை. அன்றைக்கு நம்ம சொல்கிற நேரத்தில் நீங்கள் போய் கடைக்கு போய் தங்கத்தை வந்து வாங்குங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த தங்கம் ரெட்டிப்பாகும், பல மடங்கு பெருகும். இப்போது அந்த தங்கம் வாங்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிகை நேரம். இந்த குளிகை நேரம் அப்படின்றது நல்லது கெட்டது எல்லாவற்றுக்குமே ஏற்ற நேரம். அதாவது நம்ம திரும்ப திரும்ப வந்து ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். அப்போ நம்ம கடன் வாங்குறது, ஹாஸ்பிட்டல் போகிறதெல்லாம் நம்ம திரும்ப செய்யணும்னு நினைக்க மாட்டோம். அதனால் அந்த மாதிரியான அந்த காரியங்களை வந்து இந்த குளிகை நேரத்தில் செய்யக்கூடாது. ஆனால் தங்கம் வாங்குறது, சொத்து வாங்குறது, கடன் கொடுப்பது இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் செஞ்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப நடைபெறும். அதனால தான் நம்ம வந்து இப்போ வந்து இந்த குளிகை நேரத்தில் நீங்கள் தங்கம் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த அட்சய திருதியை நாளில் இந்த குளிகை நேரத்தில் நீங்கள் தங்கம் வாங்கும் பொழுது உங்கள் வீட்டை தேடி தங்கம் வந்து வந்து கொண்டே இருக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் வந்து அந்த தங்கத்தை வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி இந்த புதன்கிழமை அந்த குளிகை நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10:30லேருந்து 11:55 வரைக்கும் இந்த குளிகை டைம் வந்து இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் தங்கம் வாங்குங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் தங்கம் வந்து அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். 12 மணிக்கு மேலே ராகு காலம் ஆரம்பிச்சிரும். அதனால் 11:55க்குள்ளே நீங்கள் வந்து இந்த குளிகை நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் தங்கத்தை வந்து இந்த அற்புதமான அட்சய திருதியை நாளில் வாங்கி பாருங்கள். நீங்கள் வந்து நினைக்கலாம், நம்மக்கிட்டேயே காசு கிடையாது, இந்த அட்சய திருதியைக்கே ஏதோ 1 கிராம் அரை கிராம் வாங்குறதா இருக்கும், அது எப்படி இந்த டைமில் வாங்கினா நம்ம அடுத்தடுத்து வாங்குவோம் அப்படின்னு. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேஜிக்கை நிகழ்த்தும் இந்த அற்புதமான குளிகை நேரம். இந்த அட்சய திருதியை அன்னைக்கு இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கி பாருங்கள். எப்படியாச்சும் மறுபடி மறுபடியும் நீங்கள் தங்கம் வாங்க கடைக்கு போகத்தான் போகிறீங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு தரம் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த அற்புதமான நேரத்தை இந்த அற்புதமான நாளில் பயன்படுத்தி நீங்கள் கடைக்கு போய் தங்கத்தை வாங்கிட்டு வாங்க. நிச்சயம் அந்த மகாலட்சுமியின் அருளால் தங்கம் உங்கள் வீட்டில் வந்து கொண்டே இருக்கும், சேர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. இந்த அட்சய திருதியைக்கு பல பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.